காவேரி வெண்ணிலாவை பார்த்து பேசுகிறாங்க. தயவு செய்து நீ விஜயை காப்பாற்று, விஜய் உனக்கு நல்லது தான் பண்ணாரு, நான் விஜயை விட்டு பிரிஞ்சிடுறேன், தயவு செய்து அவரை நீ காப்பாற்று, நான் வந்து பிரிஞ்சிடுறேன் அப்படின்னு அதையே சொல்லிகிட்டே இருக்காங்க. அப்படியே வெண்ணிலா பார்க்குறாங்க. பார்த்துட்டு யோசித்து முடிவெடுக்கிறாங்க, நம்ம விஜயை காப்பாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி போலீஸ் உள்ள வராங்க. வெண்ணிலாவை பார்க்குறாங்க. பார்த்தோன்னே எல்லாமே கேட்குறாங்க. இங்கே பாருமா, உனக்கு என்ன நடந்தது எல்லாத்தையும் நீ சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க. என்னை மாடியிலேருந்து பிடிச்சி தள்ளி விட்டது எல்லாமே அந்த பசுபதி தான், விஜய் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே போலீஸ் அந்த ஸ்டேட்மெண்ட் எல்லாமே எழுதிக்கிறாங்க. எழுதிட்டு எடுத்துகிட்டு போயிட்டு விஜயை ரிலீஸ் பண்ணுறாங்க. அதை கேட்டோடனே காவேரி பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. வெண்ணிலா நல்லது பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. அப்படியே விஜயை போய் அப்படியே ஹக் பண்ணிக்கிறாங்க எல்லாருமே. குமரன், நிவின் எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. பசுபதியை பிடிக்கணும், அவன் தான் எல்லாமே பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அப்படியே பசுபதிக்கு ஃபோன் பண்ணி ஒருத்தவங்க சொல்கிறாங்க, இங்கே பாருங்க உங்களை போலீஸ் தேடுது அப்படின்னு சொல்லிட்டு. ஐயோ என்ன போலீஸ் தேடுதா, கண்டிப்பாக நான் போலீஸ்கிட்ட மாட்டவே மாட்டேன் அப்படின்னு பசுபதி சொல்கிறாரு. அதுக்குள்ளே ராகினி சொல்கிறாங்க, என்னப்பா உங்களை போலீஸ் தேடுதா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம்மா என்னை போலீஸ் தேடிட்டு தான் இருக்கு, அந்த விஜய் வெளியே வந்துட்டான், அந்த வெண்ணிலா போயிட்டு சாட்சி சொல்லிட்டாமா அப்படின்னு பசுபதி சொல்கிறாரு. அதை கேட்டோடனே அப்படியே ராகினிக்கு பயங்கரமாக கோவம் வருது. என்னப்பா சொல்கிறீங்க, நாம ஒன்று நினச்சா அது ஒன்று நடந்திருக்கு, உங்களை அரெஸ்ட் பண்ணிடுவாங்களாப்பா அப்படின்னு அப்படியே பதட்டமாக கேட்குறாங்க ராகினி. இங்கே பாருமா, அப்பா நல்ல ஒரு கிரிமினல், நான் பார்த்துக்கிறேம்மா, என்னை யாராலும் எதுவுமே பண்ணவே முடியாது அப்படின்னு சொல்கிறாரு பசுபதி. அப்பா எனக்கு பயமாக இருக்குப்பா, உங்களுக்கு எதுவுமே ஆகக்கூடாதுப்பா அப்படின்னு ராகினி அப்படியே ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. நான் பார்த்துக்கிறேம்மா, நீ கவலையே படாத, நான் என்ன பண்ணணுமோ எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு.